அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற ராசி kanni rasi. காலபுருஷ தத்துவப்படி ஆறாம் ராசி kanni rasi. kanni ராசியை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வருஷம் எப்படி இருக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும், லைஃப் மாறுமா மாறாதா, இல்லை அப்படியே தான் இருப்பீங்களா, எல்லாமே நம்ம இந்த பதிவில் பார்த்துடலாம். உங்கள் ராசி அதிபதி புதன். பொதுவாகவே kanni rasi நேயர்கள் கலகலன்னு இருப்பீங்க, நண்பர்களோடு சேர்ந்து இருக்கணும்னு தான் நினைப்பீங்க, புத்திசாலியாக இருப்பீங்க, புத்தி கூர் கூர்மையுடையவர்கள் தான் kanni rasi நேயர்கள். ஒரு சில பேர்லாம் படிச்சிருப்பாங்க, kanni rasi நேயர்கள் ரொம்ப டேலண்ட்டாக இருப்பாங்க. ஒரு சில பேர் படிக்காமல் இருப்பாங்க, ஆனால் அவங்களும் திறமைசாலியாக தான் இருப்பாங்க, படித்தவங்களுக்கு ஈக்குவலாக இருப்பாங்க அவங்க. என்ன காரணம்னா புதன் படிப்புக்குண்டான கிரகம் புதன். அந்த ராசியில் நீங்கள் பிறந்தனால நீங்கள் படித்தாலும் சரி படிக்கலைனாலும் சரி புத்திசாலியாக இருப்பீங்க, புத்தி கூர்மையுடையவங்களாக இருப்பீங்க. ஒருத்தர் பார்த்தாலே தெரிஞ்சுக்குவீங்க, ஒருத்தர் பார்த்து ஒருத்தர் பேசுகிறத வச்சு நீங்கள் கணிச்சிருவீங்க, இவங்க இப்படி தான், இவங்களோட கேரக்டர் இப்படி தான், இவங்களோட குணம் இப்படி தான் உங்களால் யூகிக்க முடியும். அந்த மாதிரி ஒரு ராசி தான் kanni rasi. இளமையாக இருப்பாங்க, இளமை இளமையான தோற்றம் கொண்டவங்க kanni rasi நேயர்களாக இருப்பாங்க. நல்லவங்களாக இருப்பாங்க, அடுத்தவங்களுக்கு உதவி செய்வாங்க. இப்போ நண்பர்களாக ஒருத்தர் பழகிட்டாங்கன்னா அவங்களுக்கு கொடுத்த உதவி செய்யக்கூடிய அந்த மனம் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். நல்ல ராசி kanni rasi, சரிங்களா? நான் புதனுடைய ராசி, சுபருடைய ராசி kanni rasi. உங்கள் ராசி அதிபதி புதன் ஜாதகத்தில் கெடவே கூடாது. ஏன்னா புதன்கிறது புத்திசாலிக்கு உண்டான கிரகம், அறிவுக்கு உண்டான கிரகமே புதன் தான். இப்போ அந்த ராசியில் நீங்கள் பிறந்தனால அந்த ராசி அதிபதி கெடாமல் இருக்கணும் ஜாதகத்தில். புதன் நல்ல ஒரு பொசிஷனில் இருக்கணும். ராகுடையோ சனியோடையோ செவ்வாயோடையோ சேரவே கூடாது புதன். ஏன்னா புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் குருவோட சேரலாம், குருவோட பார்வையில் இருக்கலாம், சுக்கிரனோட சேரலாம். இதில் ஒரு சுபகிரகங்களோட சேர்ந்தால் புதன் நல்ல ஒரு அமைப்பில் இருக்காருன்னு அர்த்தம். இப்போ புதன் கெட்டு போயிட்டாருன்னா தோல் பிரச்சனை வரும், நரம்பு பிரச்சனை வரும், மனசு ஒரு தெளிவில்லாமல் இருக்கும். ஏன்னா உடல் காரகன் மனோகாரகன் சந்திரன். இப்போ சந்திரன் என்ற வீட்டதிபதி புதன் உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருக்கணும். உங்கள் ராசிநாதன் புதன் நல்லா இருக்கணும். புதன் கெட்டு போச்சுன்னா உங்கள் மனசு தெளிவு இருக்காது, குழப்பமாக இருப்பீங்க, அடிக்கடி யோசிச்சுட்டே இருப்பீங்க, ஒரு தெளிவான மனநிலையோட உங்களுக்கெல்லாம் இருக்க முடியாது, அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போகும். இதெல்லாமே நடக்கும் புதன் ஜாதகத்தில் கெட்டு போனால். உங்கள் ஜாதகத்தில் புதன் நல்லா இருக்காரா கெட்டு போயிருக்காரான்னு பாருங்கள், அதுதாங்க ரொம்ப முக்கியம். ஏன்னா எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா புதன் நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது, கெட்டு போயிடுச்சுன்னு சொல்ல முடியாது. அவங்கவுங்க பிறப்பு ஜாதகப்படி அவங்கவுங்க கர்ம அமைப்படி ஜாதகத்தில் எப்படி கிரகங்கள் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் சில விஷயங்கள்லாம் நடக்கும், சரிங்களா? உங்கள் ஜாதகத்தில் என்ன கிரகங்கள் எப்படி இருக்குது, புதன் எப்படி இருக்கார், லக்னாதிபதி எப்படி இருக்கார், நடக்கக்கூடிய தசாபுத்தி எப்படி இருக்குன்னு பாருங்கள், அது ரொம்ப முக்கியம். இப்போ உங்கள் ராசிக்கு வந்து பாருங்கள், ஜென்ம ராசியிலே கேது இருக்கார், ஏழில் ராகு இருக்காங்க, ஆறாம் இடத்துல சனி வக்ரமாக இருக்கார். நவம்பர் பதினஞ்சு வரைக்கும் சனி வக்ரமாக இருப்பார். இந்த வருடம் எப்படி இருக்குன்னு நிறைய கன்னிராசி நேயர்கள் கேட்டீங்க. இந்த வருடம் நல்ல ஒரு வருடமாக இருக்குங்க, கவலையப்படாதீங்க. ஏன்னா ராசியில் கேது இருந்து ஏழாம் இடத்துல ராகு இருந்து உங்களுக்கு நிறைய குழப்பத்தை கொடுத்துருப்பார். உங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்திருக்கும். உங்களுக்கு மனசு ஒரு தெளிவில்லாமல் இருந்திருக்கும். ஆனால் இப்போ குரு வந்து ஒம்போதாம் இடத்துக்கு வந்தது ஒரு நல்ல ஒரு அமைப்பு உங்களுக்கு. இப்போ குரு உங்கள் ராசி பார்க்குறார், ஒரு வெளிச்சம் கிடைக்கும், ஒரு தெளிவு கிடைக்கும், ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு அதிகரிக்கும், சாமி நம்பிக்கை அதிகரிக்கும். விடாமல் முயற்சி பண்ண போகிறீங்க. நல்ல ஒரு காலகட்டமாக உங்களுக்கு இருக்கும், கவலையப்பட வேண்டாம். உங்கள் ஜாதகத்தில் அதிர்ஷ்டம் தரக்கூடிய காலகட்டம் தான் இந்த வருடம். சரிங்களா? அதிர்ஷ்டம் கிடைக்கும். ஏன்னா ஒம்போதில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாம் இடத்துல உங்களுக்கு குரு வந்துட்டாலே அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகிறாருன்னு அர்த்தம். ஏழாம் அதிபதி ஒம்போதில் இருக்கார். கணவனோ இல்லை மனைவி மூலமாக சில நல்ல விஷயங்கள் நடக்கும். இப்போ லக்னத்திலே ராசியிலே உங்களுக்கு கேது இருந்தனால குழப்பத்தை கொடுத்துருப்பார், மருத்துவ செலவு அது இதுன்னு போயிட்டு இருந்திருக்கும். ஆனால் இந்த காலகட்டங்கள் பாருங்கள், குருவோட பார்வை விழுகிறதுனால இந்த வருடம் நல்ல ஒரு வருடமாக உங்களுக்கு இருக்குங்க. உடம்புல இருந்த அந்த வியாதி விலகும். பயப்படவே பயப்படாதீங்க, கவலையப்படாதீங்க. ஒரு தெளிவு கிடைக்கும், ஒரு வெளிச்சம் உங்கள் மேலே வெளிச்சம் படுறதுனால எதாக இருந்தாலும் உங்களால் சமாளிக்க முடியும். பிரச்சனையை மேலே பிரச்சனையாக போயிட்டு இருந்த கன்னிராசி நேயர்களுக்கு கூட இந்த வருடம் உங்களுக்கு விடுதலை கிடைக்க போகுது. ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை இந்த வருடம் உங்களால் வாழ முடியும். ஏன்னா ராசி குரு பார்க்குறார். ராசி குரு பார்க்குறது உங்கள் மேலே ஒரு வெளிச்சப்படுதுன்னு அர்த்தம். அப்போ தெளிவாக இருக்கீங்கன்னு அர்த்தம், ஃப்ரெஷ்ஷாக இருக்கீங்கன்னு அர்த்தம், தெளிவாக செயல்பட போகிறீங்கன்னு அர்த்தம். உங்கள் ராசிக்கு ஏழாம் அதிபதி குரு ஒம்போதில் இருக்கார். திருமணம் ஆகாமல் இருக்க கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வருடம் கடைசிக்குள்ளே உங்களுக்கு கல்யாணம் நடந்துடும். திருமணம் நடக்காமல் இருக்குங்க நடக்காமல் இருக்குங்க சார், அப்படி கல்யாணமே இழுத்துகிட்டே போயிட்டுருக்கு. அடுத்தவங்களுக்கெல்லாம் கல்யாணம் நடந்துருது, சொந்தக்காரங்களுக்கு கல்யாணம் நடந்தது, கூட படித்தவங்களுக்கெல்லாம் கல்யாணம் நடந்துருச்சு, ஆனால் எங்களுக்கு கல்யாணம் நடக்கலை, ஏதோ ஒன்று தடங்களாக போகுது, எப்படியோ இழுத்துகிட்டே போயிட்டுருக்கு, என்ன காரணம்னு தெரியல. நாங்களும் எவ்வளோ பரிகாரம் பண்ணிட்டோம், எவ்வளோ கோயிலுக்கு போயிட்டோம், என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டோம், ஒன்றும் நடக்கலை. இந்த மாதிரி சொல்லிகிட்டு இருக்கவங்களுக்கு இந்த வருடம் திருமணம் நடக்கக்கூடிய நல்ல வருடமாக இருக்குங்க. விடாமல் முயற்சி பண்ணுங்கள். நல்ல வரன், உங்களுக்கு பிடிச்ச வரன் வரும், உங்களுக்கு தேடி வரும். ஏன்னா முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்குறார். மூணாம் ப மூணாம் இடத்தை ஏழாம் பார்வையை பார்க்குறார். அப்போ முயற்சி எல்லாமே வெற்றியாகும். பயப்படவே பயப்படாதீங்க. அது ஆன்மீக ஸ்தானத்தில் குரு இருக்கார். ஆன்மீக வழிபாடு, ஆன்மீக சுற்றுலா, ஆன்மீக பிரயாணம் இதெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். வெளிநாட்டு பிரயாணம் கூட உங்களுக்கு சக்ஸஸ் ஆயிரும் இந்த வருஷம். அப்பாவோட பூர்வீக சொத்து கிடைக்காம இருக்கவங்களுக்கு கூட தந்தை வழி பூர்வீக சொத்து உங்களுக்கு கிடைச்சிரும் இந்த வருடம். எல்லாமே உங்களுக்கு அருமையாக இருக்குது. உங்களுக்கு நாலாம் அதிபதி குரு. அந்த குரு வந்து ஒம்பது அதிர்ஷ்டத்தில் இருக்கார். வீடு வாங்கணும்னு நினச்சிருப்பீங்க, நிலம் வாங்கணும்னு நினச்சிருப்பீங்க, ஒரு இடத்த வாங்கி போட்டுடலாம், அதுக்கப்புறம் வீடு கட்டலாம், இல்லை வீடு கட்டியிருந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா இடித்து ஆல்ட்ரேஷன் பண்ணணும். இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஐடியா இருந்திருக்கும். ஆனால் எதுவுமே நடக்காமல் தடங்களாக போயிட்டு இருந்திருக்கும். இந்த வருடம் எல்லாமே உங்களுக்கு சரியாகுங்க. வீடு வாங்கக்கூடிய அமைப்பு, நிலம் வாங்கக்கூடிய அமைப்பு, வீடு இடித்து ஆல்ட்ரேஷன் பண்ணக்கூடிய அமைப்பு எல்லாமே உங்களுக்கு அருமையாக இருக்குது. வாகன யோகம் உங்களுக்கு அற்புதமாக இருக்குது. உங்களுக்கு வாகனம் வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கவங்க, வாகனம் மாற்றணும்னு நினச்சிட்டு இருக்கவங்க கூட இந்த வருடம் வாகனம் வாங்கக்கூடிய அந்த வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும்.
அம்மாவோட உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும், தந்தையோட உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். இதெல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்கும். உங்களுக்கு தந்தை மூலமாக ஆதாயம், தாய் மூலமாக ஆதாயம், இதெல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது. அருமையான காலகட்டம் இந்த காலகட்டம். ஆறாம் இடத்துல சனி இருக்கார், வக்ரமாக இருக்கார் அவர். ஆறில் சனி இருந்து வக்ரமாக இருக்கிறது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான். இப்போ நோய் குறிக்கிற இடம் ஆறாம் இடம், எதிரி குறிக்கிற இடம் ஆறாம் இடம், கடனை குறிக்கிற இடம் ஆறாம் இடம். அந்த இடத்துல சனி இருந்து வக்ரமாக இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு, ப்ளஸ் பாயிண்ட் தான். சுற்றி எதிரி இருந்தால் கூட அந்த எதிரி உங்களை விட்டு விலகிடுவாங்க. கடன் வச்சுருப்பீங்க, கன்னிராசி நேரில் ஒரு சில பேர் கடன் வச்சுருப்பீங்க. அந்த கடனும் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வருஷம் கம்மியாகும். கடன் கம்மியாகக்கூடிய நல்ல ஒரு வருடம் தான் இந்த வருடம். கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, எதிரி தொல்லை, சுற்றி இருக்கவங்க பிரச்சனை, சொந்தக்காரங்க பிரச்சனை, அப்படி இப்படின்னெல்லாம் இருந்தால் கூட அது எல்லாமே உங்களுக்கு முற்றிலும் விலகக்கூடிய நல்ல ஒரு மாதம், நல்ல ஒரு வருடம் இந்த வருடம். சரிங்களா? கடன் வச்சுருக்கவங்க கூட கடன் கம்மியாகுங்க, கவலையப்பட வேண்டாம். திருமணத்துக்காக முயற்சி பண்ணிகிட்டு இருக்கவங்க விடாமல் முயற்சி பண்ணுங்கள், நல்ல ஒரு வரன் அமையும். காதல் திருமணம் ட்ரை, அதாவது லவ் பண்ணிகிட்டு இருக்கவங்க கூட உங்களுக்கு காதல் திருமணம் உங்களுக்கு நிறைவேறிடும். லவ் மேரேஜ் உங்களுக்கு இந்த வருஷம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. உங்களுக்கு ராசி ஜென்ம ராசியில் கேதுவும் ஏழாம் இடத்துல ராகுவும் உங்களுக்கு நிறைய பிரச்சனை கொடுத்துட்டு இருந்தால் கூட அது குருவோட பார்வை உங்கள் ராசியில் இருக்கிறதுனால எதையும் சமாளிக்கக்கூடிய நல்ல ஒரு வருடம் இந்த வருடம். முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக உங்களுக்கு அமையும். ஏன்னா மூணாம் இடத்தை பார்க்குறார் குரு. அப்போ தோல்வி கிடையாது, வெற்றி மட்டுமே தான். சரிங்களா? உங்கள் ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுது, நீங்கள் என்ன நட்சத்திரம், மூணு நட்சத்திரத்தில் பிறந்திருப்பீங்க. சரிங்களா? உத்தர நட்சத்திரம், ஹஸ்த நட்சத்திரம், சித்திர நட்சத்திரம், இந்த மூணு நட்சத்திரத்தில் தான் கன்னிராசி நேயர்கள் இருப்பீங்க. உங்கள் வயசு என்ன, என்ன நட்சத்திரத்தில் இருக்கீங்க, என்ன நட்சத்திர பாதத்தில் பிறந்தீங்க, இப்போ உங்களுக்கு என்ன தசாபுத்தி போயிட்டுருக்கு, இப்போ உங்களுக்கு என்ன கிரகங்கள் வழி நடத்திட்டு இருக்குது, என்ன கிரகத்தோட தாக்கத்தில் இருக்கீங்க, என்ன ஆதிபத்தியம் போயிட்டுருக்கு, ஆறாம் அதிபதியா, எட்டாம் அதிபதியா, லக்னத்துக்கு திரிகோணாதிபதியா, கேந்திராதிபதியா, என்ன அதிபதி உங்களுக்கு தசையை நடத்திட்டு இருக்கு, அதுதான் ரொம்ப முக்கியம். அதுபடி தான் உங்களோட லைஃப் போகும், அதுபடி தான் உங்களோட தலையெழுத்து போயிட்டுருக்கும். உங்கள் பிறப்பு ஜாதகம் பாருங்கள், ரொம்ப முக்கியம். உங்கள் சுய ஜாதகம் பர்சனல் ஹாரோஸ்கோப் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி விடுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து நம்ம டீப்பாக தெளிவாக நம்ம நூறு சதவீதம் துல்லியமாக பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சோதரர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.